கார்த்திக். நான் வந்து தேனி மாவட்டம் ஓடப்பட்டி சொந்த ஊர் என்னோட ஊர். கம்பம் மணிநகரத்தை சேர்ந்த டிங்கர் கோபால் அவங்களோட தம்பி மகன் வந்து சங்கீதா. அவங்களுக்கு எனக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூன் மாதம் கல்யாணம் ஆச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து சென்னையில் வந்து நான் ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று வாங்கியிருந்தேன். அந்த ப்ராப்பர்ட்டி வந்து என் ஒய்ஃப் நேமில் வந்து ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டியாக வாங்கியிருந்தேன். இதுக்கு முழுக்க முழுக்க அதுக்கான பணம் வந்து நான் தான் வந்து ஸ்பெண்ட் பண்ணி அது வந்து லோனும் இது பண்ணி எடுத்து ரெண்டு பேரும் அந்த லோன் வந்து இஎம்ஐ வந்து என்னோட சேலரி அக்கௌண்ட்லேருந்து தான் போயிட்டுருக்கு எல்லாமே. இப்போ என்னென்னா அதுக்கப்புறம் வந்து என்னோட ஒய்ஃபோட ஆக்டிவிட்டீஸு கொஞ்சம் சரியில்லை. இன்னொன்று வந்து ரொம்ப என்ன டார்ச்சர் பண்ணுறது, கொடுமைப்படுத்துறது, அந்த ப்ராப்பர்ட்டி எப்போ ரிஜிஸ்டர் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப என்னை கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட வாழ முடியாதுன்னு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன பண்ணேன்னா டைவர்ஸ் கேஸ் வந்து நான் அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ணோடனே என் ஒய்ஃப் வந்து சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு கான்ஜுகல் ரைட்ஸ் அப்ளை பண்ணுறாங்க. அது வந்து உத்தமபாளையம் சப்கோர்ட்டில் வந்து நடந்துட்டுருக்கு. இப்போ கேஸ் நான் போட்டு மூன்றரை நாலு வருஷம் ஆக போகுது. ஆனால் இது வரைக்கும் என் ஒய்ஃப் வந்து ஒரு வாய்தா கூட வரவே இல்லை. இப்போ வந்து என்னென்னா நடுவில் வாய்தாக்கு வரும்போது ஒரு தடவை கூலிப்பட ஆட்களை வச்சு என் ஒய்ஃபும் அவங்களோட அண்ணன் அருண்குமார் ரெண்டு பேரும் வந்து ஆளுங்களை வச்சு என்னை பிளேடு போட்டு அடித்து இந்த மாதிரி அவங்க அவங்க மேலே எஃப்ஐஆர் ஆகுது. அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ண நடக்குதுன்னா அவங்க வந்து இல்லீகலாக வந்து இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அதாவது பத்திரிக்கை அடித்து பத்திரிக்கை அடித்து அவங்க வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. இதுக்கான ப்ரூஃப் எல்லாமே வந்து நான் வந்து மீடியா நண்பர்களுக்கு தரேன். அதுக்கப்புறம் என்னென்னா இந்த மாதிரி கல்யாணமும் பண்ணிட்டு கிரிமினல் ஆக்டிவி ஆக்டிவிட்டீஸில் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இந்த மாதிரி வந்து ப்ரொசீட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து அவங்களோட அண்ணன் வந்து அருண்குமார் வந்து என்ன திண்டுக்கல் மகளிர் காவல் நிலையத்தில் வந்து விசாரணைக்கு நான் போகும்போது அவன் வந்து என்னை கொலை பண்ணிடுவேன், உன்னை கொலை பண்ணிட்டு அந்த சொத்தை வந்து நாங்கள் எடுத்துப்போம், என் பின்னாடி வந்து அரசியல்வாதியோட பின்னணி இருக்குது, மினிஸ்டர் லெவலில் வந்து எனக்கு அட்வொகேட்ஸ் தெரியும், அவங்கள வச்சு நான் வந்து வெளியில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறாங்க. இது சம்மந்தமாக தான் நான் வந்து தேனி எஸ்பி ஆஃபீஸில் வந்து இன்னைக்கு மனு கொடுத்துருக்கேன். என்னோட உயிருக்கு வந்து பாதுகாப்பு வேணும். அவங்க வந்து இந்த மாதிரி கொலை மிரட்டல் விடுறதும் அதுக்கான முயற்சிகள் செய்கிறதும் இந்த மாதிரி இதுவே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. என் உயிருக்கு முதல்ல பாதுகாப்பு வேணும். இது சம்மந்தமாக வந்து நான் வந்து பொதுமக்களுக்கும் honourable justice high court just justice and supreme court வரைக்கும் இருக்கிற அவங்களெல்லாம் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி செகண்ட் மேரேஜ் பண்ணி இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்ல நான் இருக்கிறாங்க, என்னை கொலை பண்ணவும் முயற்சிக்கிறாங்க. தயவு செஞ்சு எனக்கு வந்து நீதி நீதி வேணும்.
இப்போ வந்து உங்களை கொலை மட்டும் பண்ணுறா, இதே வந்து உங்கள் குடும்பத்துக்கு வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்களா?
ஆமாம், என் ஃபேமிலியிலையும் அடிக்கடி க மேரேஜ் ஆகி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பிரச்சனை தான், ஆரம்பத்துலேருந்தே பிரச்சனை தான். எனக்கு இருக்கிறது வந்து அம்மா வந்து இறந்துட்டாங்க கேன்சரில், அப்பா மட்டும் தான் இருக்காங்க. அவருக்கு வந்து வயசு எழுபதாயிடுச்சு, ரெண்டு பேர் தான் இருக்கோம். எங்களுக்கு வேற எந்த ஆதரவும் இல்லைன்னு சொல்லி தான் இந்த அளவுக்கு எங்களை வந்து இது பண்ணுறாங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.